Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் இந்திய தொழில் முனைவோர் சங்கத்துடைய தேசிய தலைவர் திரு Ragunathan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியே இருந்தது சார். அதாவது கடந்த சுதந்திர தின விழா உரையில உங்களுக்கெல்லாம் தீபாவளி பரிசு காத்துட்டு இருக்குதுன்னு சொல்லி பிரதமர் modi அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. அதன்படியே நேற்று ஜிஎஸ்டி வந்து நாலு ஸ்லாபா இருந்ததை மூணு ஸ்லாபா குறைச்சிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா அஞ்சு, பதினெட்டு, நாற்பது அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லாபை மாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அதுல தேடி பார்க்கும்போது most of the product goods எல்லாத்துக்குமே அஞ்சு பர்சன்ட்டுக்கு மாத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த மாற்றத்தை எப்படி சார் பாக்குறீங்க? கிட்டத்தட்ட எட்டு வருஷம் இந்த கோரிக்கைகள் நிறைய இருந்துட்டே இருந்துச்சு. அதையெல்லாம் தாண்டி இப்ப மாற்ற வேண்டிய அவசியம் என்னன்னு பாக்குறீங்க சார்?
இந்த காலகட்டம் மிகவும் அசாதாரணமான ஒரு காலகட்டம். தொழில் முனைபவர்களுக்கும் ஒரு பிடிப்பில்லாத ஒரு சூழ்நிலை. அது வந்து கொரோனா காலத்திலிருந்து அது முடிந்ததுக்கு அப்புறம் திடீர்னு கொஞ்சம் பிசினஸ் பிக்கப் ஆகிற மாதிரி இருந்தது. மறுபடியும் போர் மூண்டது. அந்த போருக்கு அப்புறம் யூஎஸ் டாரிஃப் வந்தது. வரும் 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 என்று சொல்லிக் கொண்டிருந்த வேளையிலே உண்மையிலேயே ஐம்பது சதவீதம் வரி என்பது ஒரு பெரிய இடியாக தாக்கியது. மக்கள் கையில பணம் இல்லை. அன்றாட வாழ்நாளை ஓட்டுவதற்கே கடன் வாங்கி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. தனிப்பட்ட நபர்களின் கடன் மிக அதிகமாக பெருகிவிட்டதை பார்க்கிறோம். வாரா கடன் பர்சனல் லோன்ல அதிகமாயிட்டதை பார்க்கிறோம். தங்க நகை கடன் அதிகமானதுனால தான் அதுல ரெகுலேஷனை கொண்டு வரணும்னு யோசிக்கப்பட்டது. கிரெடிட் கார்டு கடன்கள் மிக கடுமையாக உயர்ந்துள்ளதை பார்த்தோம். இத மாதிரி ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலையிலே நாட்டின் பிரதமர் இரு நன்மைக்காக இந்த மாறுதலை கொண்டு வருவோம் என்று சொல்லியிருந்தார். ஒன்று, சாமானியர்களின் பளுவை குறைப்பேன். இரண்டாவது, சிறு குறு தொழில் முனைவோர்களின் நலனை மீட்டெடுப்பேன். இந்த ஆண்டு இந்த ஜிஎஸ்டியினுடைய வரி சீரமைப்பு கொள்கை அனு சாமானிய மக்களுக்கு அன்றாடம் உபயோகப்படுத்தும் பொருட்களுக்கு சில சலுகைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் குறிப்பிட்டதை போல நான்கு ஸ்லாப் மூன்று ஸ்லாப் ஆகவில்லை, ஐந்து ஸ்லாப் நான்கு ஸ்லாபாக மாறியுள்ளது.
ஓகே.
ஜீரோ பர்சன்ட் அப்படின்றதும் ஒரு ஸ்லாப் தான். இன்றைக்கு கூட சில பொருட்கள் பன்னிரண்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதத்திலிருந்து கூட ஜீரோ பர்சன்ட்டுக்கு மூவ் ஆயிருக்கு. நாளை ஜீரோ பர்சன்டில் இருக்கக்கூடியவை ஐந்துக்கு மூவ் ஆகலாம். அதனால அதுவும் ஒரு ஸ்லாப் தான்.
இன்றைக்கு பல அன்றாடம் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள், அடிக்கடி வாங்கக்கூடிய பொருட்களின் விலை வரி குறைக்கப்பட்டுள்ளது. இரண்டாவதாக, முதியவர்கள் அதிகம் நம்பி இருக்கக்கூடிய இன்சூரன்ஸ், அது மெடிக்கல் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் இரண்டுக்குமான முழு விலக்கு வரியிலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இளைஞர்கள் அதிகமாக உபயோகப்படுத்தக்கூடிய இரு சக்கர வாகனம், சிறிய கார்கள், அவற்றினுடைய வரி குறைக்கப்பட்டுள்ளது. ரிட்டையர்டு பீப்புள் அதிகம் வாங்கக்கூடிய மருத்துவ பொருட்களின் வரி நீக்கப்பட்டுள்ளது, குறைக்கப்பட்டுள்ளது. இவை அனைத்துமே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கைக்காக, இந்த சாமானியர்களினுடைய நலனுக்காக கொடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை சொன்னது உண்மை. இதற்காக இவர்களை பாராட்ட வேண்டும். ஏன் இத்தனை நாட்கள் செய்யவில்லை? அப்ப இன்றைக்கு இதை எடுத்ததனால், குறைத்ததனால் இவ்வளவு பலன்கள் என்றால், இத்தனை ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், எட்டு ஆண்டுகள் மக்கள் கஷ்டப்பட்டதை ஒத்துக்கொள்கிறார்களா என்றால், இத மாதிரியான பாஸ்ட் கேள்விகளுக்கு விடை கிடைக்காது, கிடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது. All is fine that ends well. எட்டு வருடத்தினுடைய வலி இன்றைய அறிவிப்பினால் முழுமையாக தீர்வு கண்டிருக்கிறதா என்றால் இல்லை. அட்லீஸ்ட் நிவாரணம் தரப்பட்டுள்ளது. உண்மையான நிவாரணம் எப்போ வரும் என்றால், நாடு முழுக்க ஒரே ஒரு வரி மட்டும்தான் இருக்க வேண்டும். இன்றைக்கு அது பதினெட்டு சதவிகிதம் தான் ஆவரேஜா ஜிஎஸ்டியினுடைய வரி என்று சொல்லப்படுகிறது. அது ஆவரேஜா எட்டு சதவீதத்திலிருந்து பன்னிரண்டு சதவீதத்துக்குள் இருந்தால்தான் நாட்டில் உள்ளவர்கள் அனைவரும் அனைத்து பொருட்களையும் வாங்குவதற்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக, இந்த அறிவிப்பு சிறு குறு தொழில்களினுடைய நலனை மீட்டெடுக்கிறதா என்ற கேள்விக்கு நிச்சயமாக இல்லை. வருத்தம் அளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது.
ஓகே.
எப்படி வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருக்கும் என்பது அடுத்த கேள்வி.
ம்
ஜிஎஸ்டியை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதை மூன்று பகுதியாக பிரித்துக் கொள்ளலாம். ஒன்று வரி ஐந்து சதவிகிதம், பன்னிரெண்டு சதவிகிதம், பதினெட்டு சதவீதம். இரண்டாவது, அன்றாடம் மாதம் மாதம் நம்ம சப்மிட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட் அல்லது கம்ப்ளையன்ஸ் ப்ரொசீஜர்ஸ்.
ம்
மூன்றாவது, ப்ராப்ளம் வரும் பொழுது அதற்கு உண்டான ரெட்ரஸல் மெக்கானிசம்.
இப்ப திடீர்னு எனக்கு ஒரு நோட்டீஸ் வருது அல்லது என்னுடைய ஜிஎஸ்டி கணக்கு முடக்கப்படுது, ஜிஎஸ்டியை டிஃபால்ட் பண்ணாக்கா அரெஸ்ட் கூட பண்ணலாம் என்றது விதி. எங்க போய் முறையிடுவது, எப்படி முறையிடுவது அப்படின்றது தெரியாமல் காலம் கடந்து கொண்டே இருக்கும் பொழுது தொழிலையே முடக்கக்கூடியது தொழில் முனைபவனே உள்ளே வைக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள். இந்த கிரிமினல் லா இது மூன்றிலுமே ஓரளவுக்கு சில பலன்களை இந்த அறிவிப்பு கொடுக்கும் என்று தொழில் முனைபவர்கள் எதிர்பார்த்தார்கள். அன்பார்ச்சுனேட்லி இதை பற்றிய அறிவிப்பு ரொம்ப இல்லை. ஒரே ஒரு மாறுதல்கள் இந்த இன்வெர்டர் டாக்ஸ் ஸ்ட்ரக்சர்ல உடனடியாக ரீஃபண்ட் கிடைப்பதற்கு உண்டான சில பொருட்களின் மீது வழிமுறைகளை எளிதாக்கி இருக்காங்களே தவிர முழுமையாக அல்ல. அங்கங்கு தூவப்பட்ட கோலத்தை போலத்தான் இருக்கிறதே தவிர புள்ளிகளை இணைப்பதாக இல்லை. இன்றைய ஒரு காலகட்டம் அசாதாரணமான ஒரு காலகட்டம். அமெரிக்க டாரிஃப் எத்தனை எக்ஸ்போர்ட்டர்களுடைய கேள்விக்குறியாக வருங்காலத்தை ஆக்கிவிட்டது என்பது அனைவருக்கும் தெரியும். வரக்கூடிய நாட்களிலே வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிக்கப் போவதை அனைவரும் உணர்ந்திருக்கிறார். மிகப்பெரிய ஐடி துறையிலே வேலை குறைப்பு பேப்பர்ல அடிக்கடி பார்க்கக்கூடிய காட்சியாயிருக்கு. ஏஐ தொழில்நுட்பம் வந்தால் எத்தனை வேலைகள் முழுமையாக காணாமல் போவது என்பதை நம்பி அச்சத்தில் இருப்பதை பார்க்கிறோம். புது புது தொழில் வளங்கள் வரக்கூடிய வாய்ப்பை பார்க்கிறோம். அதற்குரியான கல்வி இல்லாததையும் பார்க்கிறோம். படித்த படிப்பிற்கு ஏற்ற வேலை, வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்காமல் இளைஞர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் அலைவதை பார்க்கிறோம். இந்த காலகட்டத்திலே சிறு குறு தொழில்கள் அழிந்து விடக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு உருவாக்கி, இந்த அறிவிப்பிலே என்னென்ன செய்திருக்க வேண்டும், என்னென்ன எதிர்பார்த்தோம் அப்படின்றத சொல்ல போனால், முதலாவதாக நாம் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, இந்த விலக்கு இருக்கு. ஒவ்வொரு தொழில் நிறுவனமும் உற்பத்தியாளர்களாக இருந்தால் நாற்பது லட்சம் வரை ஆண்டிற்கு வருமானம் ஈட்டுபவர்கள், சர்வீஸ் செக்டராக இருந்தால் இருபது லட்சம் வரை வருமானம் ஈட்டுபவர்களுக்கு இந்த ஜிஎஸ்டியிலிருந்து விலக்கு உண்டு. அனைவரும் கேட்டுக்கொண்டது இந்த விலக்கை அதிகப்படுத்து, அந்த நாற்பது லட்சத்தை இரண்டு கோடியாகவும் இருபது லட்சத்தை ஒரு கோடியாகவும் ஆக்குங்கள். அப்படி ஆக்கினீர்கள் என்றால் சிறு வியாபாரிகள், சிறு தொழில் புரிபவர்கள், திரு சர்வீஸ் செக்டர்ல இருக்கக்கூடியவர்கள் ஓரளவுக்கு வரி சுமை இல்லாமல் தங்களது பிசினஸை சென்ட்ரலைஸ்டா பண்ணிக்கொள்வார்கள் இப்ப நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடியவர் நுங்கம்பாக்கத்தை மட்டுமே நம்பியுள்ள வியாபாரிகள் உழைத்துக் கொள்வார்கள் அப்படின்றது எதிர்பார்த்தது, செய்யவில்லை.
ம்.
இதை செய்திருந்தால் கம்ப்ளையன்ஸ் டிஃபிகல்டிஸ்லிருந்தும் இவர்கள் தப்பித்திருப்பார்கள். இதை செய்திருந்தால் பெனல்டி அல்லது நோட்டீசஸ் இவற்றிலிருந்தும் இவர்கள் காப்பாற்றப்பட்டிருப்பார்கள், மீட்டெடுக்கப்பட்டிருப்பார்கள். இதை பற்றிய அறிவிப்பு இல்லை. ஆனால் மாறாக இப்ப நம்ம கொடுத்திருக்கிற அனைத்து பொருட்களின் விலை குறைப்புமே இந்த சிறு குறு தொழில்களுடைய வியாபாரத்தை மேலும் அழிக்கக்கூடிய. எப்படின்னு சொல்ற கேள்வி.
எந்த வகையில சார்?
எப்படி இப்போ அன்றாடம் வாங்கக்கூடிய பொருட்கள் ஐந்து சதவிகிதம் வரிக்கு வந்தாச்சு, ஜீரோ சதவிகிதம் அல்லது ஐந்து சதவிகிதத்துக்கு வந்தாச்சு. இப்போ ஒரு நல்லெண்ணெயை எடுத்துக்கொண்டோம் என்றால் அந்த நல்லெண்ணெயை பிராண்டட் நல்லெண்ணெயும் கிடைக்கும், அன்பிராண்டட் பக்கத்துல இருக்கக்கூடிய செக்கில் அரைத்த எண்ணெயும் கிடைக்கும்.
ம்.
செக்கில் அரைத்த எண்ணெய் சிறு குறு தொழில்களால் செய்யப்படுவது, பிராண்டட் நல்லெண்ணெய் பெரும் தொழில்களால் செய்யப்படும். இத்தனை நாட்கள் இருவருக்கும் சில வரி விகிதங்கள் இருந்தது. இப்போ அனைத்தும் ஒன்னாகிவிட்டது.
ம்.
அப்போ கார்பரேட்டினுடைய விலை தாக்குதலில் இருந்து சிறு குறு தொழில்களை மீட்டெடுக்கவே முடியாது. அவர்கள் செய்யும் வால்யூம், அவர்கள் செய்யும் வணிகத்தினுடைய ரீச் சிறு முதலாளிகளால் செய்ய முடியாது.
ஓகே. ம். ம்.
அப்போ இவர்களது வணிகம் மேலும் சுருங்கிவிடும். எதிர்பார்த்தது ஒன்று, செய்தது ஒன்று. சிறு குறு தொழில் முனைபவர்கள் அரசிடம் தங்கள் உயிர் பிழைக்க தேவையான ஆக்சிஜனை எதிர்பார்த்தார்கள். இன்று அரசு அவர்களுக்கு ஹார்லிக்ஸை கொடுத்துள்ளது. இந்த ஹார்லிக்ஸை சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலையிலே அந்த சிறு குறு தொழில்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பட்ட காலிலே படும்
இல்ல, இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது சிறு குறு தொழிலாளர்கள் இதே இதுக்கு முன்னாடி பதினெட்டு பர்சன்ட் இருபத்தெட்டு பர்சன்ட் வரைக்கும் வச்சு வித்துட்டு இருந்தாங்கல்ல, இப்போ அது அஞ்சு பர்சன்ட் கம்மியா இருக்குல்ல, அது நம்ம பாசிட்டிவ் எடுத்துக்க முடியாதா?
சிறு குறு தொழில் முனைபவர்கள் ரெண்டு விதமா இருப்பாங்க. ஒண்ணு, இந்த ஸ்லாப் வரைக்கும் வராதவர்கள்,
ம்.
ஜிஎஸ்டிக்குள்ளேயே வராதவர்கள்.
ஓகே.
இரண்டாவது, ஆண்டிற்கு மொத்தமாக ஐந்து சதவீதம் மட்டுமே வரி கட்டுபவர்கள்.
ம்.
இந்த ரெண்டு ஸ்லாப் தான் இருக்கும். பிக்சடான ஒரு பணத்தை கட்டிடுறது ஐந்து சதவீதம், இன்புட் டாக்ஸ் கிரெடிட் எடுக்க மாட்டார். இப்போ பதினெட்டு சதவீதத்தில் இருந்த ஒரு பொருள் ஐந்து சதவீதத்தில் விற்று கொண்டிருந்த இவர்களிடம் இப்போ மறுபடியும் அது ஐந்து சதவீதம் ஆகிவிட்டால் பெரும் முதலாளிகள் மிக பரவலாக ஊடுருவுவார்கள்.
ம்.
ஓகே.
அப்போ வேலையில்லா திண்டாட்டம் இன்னும் அதிகரிக்க போகிற நாட்களை பார்க்கலாம்.
ஓகே.
மூன்றாவதாக நாம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் அளித்திருக்கும் சலுகையினால் ஆண்டிற்கு தொண்ணூறாயிரம் கோடி இழப்பு வருமானத்திலே ஏற்படும் என்பது ஒரு கணக்கு இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
மார்கன் ஸ்டான்லியிலிருந்து சொல்லியிருக்காங்க. இவர்கள் அளித்த சலுகையினால் தொண்ணூத்தி ஆறாயிரம் கோடி இழப்பு. ஆனால் இருபத்தி எட்டு சதவிகிதத்தை நாற்பது சதவிகிதமாக மாற்றியதினால் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி கூடுதல் வருமானம் வரப்போகிறது. அப்ப நிகர நஷ்டம் நாற்பத்தி ஆறாயிரம் கோடி.
ஓகே. ம்.
இது புள்ளி ஒன்னு மூணு சதவிகிதம் ஆண்டினுடைய ஜிடிபி இந்தியா.
ம், ம்.
இந்த நாற்பத்தி ஆறாயிரம் கோடியில் பெருமளவு ஸ்டேட் ஜிஎஸ்டி கீழே வந்துடும்,
ம்.
உள்ளூர் விற்பனைகள். அப்போ அந்த உள்ளூர் விற்பனைனா சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி கட்டணும். ஐந்து சதவீதமாக வரியை குறைத்திருக்கலாம். ஆனால் இரண்டரை சதவீதம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இரண்டரை சதவீதம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் வரும். அப்போ பாதி இதனுடைய சுமை மாநில வருவாயிலே பாதிப்பை ஏற்படுத்த போகுது.
ஓகே.
அப்போ இதெல்லாம் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை கவனிக்கணும். உண்மையிலேயே இந்த புள்ளி ஒன்று மூணு சதவிகிதம் ஒரு பெரிய வியாபாரத்தை கொண்டு வந்து விடக்கூடிய வாய்ப்பு இல்லை. பெரும் முதலாளிகள் இப்பொழுது அந்த ஏழு சதவீதமோ அல்லது ஐந்திலிருந்து பதினெட்டுக்கு இருக்கக்கூடிய இடைப்பட்டது பதிமூணு சதவீதத்தையோ கன்சியூமருக்கு கொடுப்பார்களா என்றால் தெரியாது. ஒரு ஒரு மாதம் இரு மாதம் கொடுத்து விட்டு தங்கள் பிரைஸை ஏற்றிவிடும்.
ம். கண்டிப்பா.
அப்போ அதை கண்காணிக்கக்கூடியவர்கள் யார்? இதை எப்படி நடைமுறையில் கொண்டு வரப்போகிறோம்?
ம்.
கடைசியில் இந்த நாற்பத்தி ஆறாயிரம் கோடியும் கார்பரேட் நிறுவனங்களுடைய லாபத்திற்கு போய்விடக்கூடாது, பொதுமக்களினுடைய கைகளுக்கு சென்றடைய வேண்டும். இதுதான் பெரிய கேள்வி. யுஎஸ் டாரிஃபிலிருந்து மீட்டெடுக்கக்கூடிய வகையில் இந்த டாரிஃப், இந்த வரி ஜிஎஸ்டி மாற்றியமைப்பு ஹெல்ப் பண்ண போகுது. பொருளாதார மந்த நிலை, வாங்கும் திறனை அதிகரிப்பதற்கும் இது தேவைப்பட போகுது. அப்ப யாருடைய நன்மைக்காக இது ஏற்படுத்தப்பட்டுள்ளது என்ற கேள்வி வருகிறது.
ம்.
ஒன்று, குறிப்பிட்ட சில பொருட்களின் விலையை குறைப்பதனால் பெரிய அளவு இதை பேச வைத்து விடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அல்லது மக்களுக்கு இதனால் ஏற்படக்கூடிய பலன்களாவது கிட்டட்டுமே என்ற ஒரு நம்பிக்கை இருக்கலாம். பட் மொத்தத்தில் இந்த அறிவிப்பு சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும் அறிவிப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. சாமானிய மக்களுக்கும் ரிட்டையர் ஆன வயதோர்களுக்கும் இந்த அறிவிப்பு ஓரளவுக்கு திருப்தியையும் நிம்மதியையும் கொடுத்திருக்கு. இதை முன்பே செய்திருக்கலாமே, ஏன் இப்பொழுது செய்ய வேண்டிய கட்டாயம் என்பது அடுத்த கேள்வி.
ஓகே. ம்
ஏழு ஆண்டுகள் அனைவரும் சொன்னதுதானே இது. ஏழு ஆண்டுகள் தெரியாதா இந்த கஷ்டத்தை? கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முறை வரிகள் மாற்றி அமைக்கப்பட்டது. ஒவ்வொரு ஜிஎஸ்டி கவுன்சிலும் வரிகள் மாற்றி அமைக்கப்பட்டது. இத்தனை கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் சிறு குறு தொழில்கள் உட்படுத்தப்பட்டனவே, இவைகளை மீட்பதற்கு இந்த அறிவிப்பை எப்பொழுதோ செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் காலம் கடந்த பின்னாவது இது வந்ததே என்ற நிம்மதி பெருமூச்சுத்தான் விட முடிகிறது.
ஓகே சார், நீங்க
இதுதான் இந்த அறிவிப்பினுடைய குறைபாடுகளும் நிறைகளும். இரு சதவிகிதத்தில் வட்டி வரி விதிப்பு என்பதே தவறான ஒரு அறிவிப்பு.
ஓகே
ஐந்தை நான்காக்கி இருக்கிறார்கள் அல்லது மூன்றை இரண்டாக்கி இருக்கிறார்கள். பன்னிரண்டு சதவிகிதம் மட்டும் நீக்கப்பட்டுள்ளது. மற்றபடி பொருட்களின் வரி பல வரிகள் இதில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. கம்ப்ளையன்ஸ் மாற்றப்படவில்லை, டிரகோனியன் லா மாற்றப்படவில்லை, தொழில் எளிதாக்கப்படவில்லை, தொழில் முனைபவர்கள் சிக்கலை உணரவில்லை. இதுதான் சாத்தியமான இன்றைக்கு வழிமுறை.
ஓகே, இப்போ நீங்க சொன்னது எல்லாமே வணிகம் சார்ந்து தொழிலாளர்கள் சார்ந்து சொல்றீங்க சார். ஆனா அதான் செய்திகளை பார்க்கும்போது நிறைய அப்ளையன்சஸோட விலையெல்லாம் குறைய போகுது அப்படிங்கிற விஷயம் அதுதானே பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்குது. அதை தாண்டி அவங்க வந்துட்டு சிறு குறு தொழிலாளர்கள் பத்தியோ தொழில்கள் பத்தியோ அவங்க யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அப்ப அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
நான் இப்போ உங்களுக்கு இதை கொஞ்சம் டீட்டெயிலிங் பண்ணி புரிதல் தான் முக்கியம். இப்போ ஒருத்தர் டிவி வாங்கணும்னு இருக்கிறவருக்கு இன்றைய காலகட்டத்திலே டிவியினுடைய விலை குறைந்து கிடைக்கும் போது அவர் நிச்சயமாக சந்தோஷப்படுவார். அவர் சந்தோஷத்தை நாம் ஏன் கெடுக்க வேண்டும்? அதே அவர் வீட்டிலே நாளைக்கு அவருடைய மகனுக்கோ மகளுக்கோ வேலை இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் அவருக்கு அந்த கவலை பிறக்கும்.
இன்றைய காலகட்டத்திலே இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களை காப்பாற்றப்பட வேண்டிய முயற்சிகள் செய்யவில்லை என்றால் ஒவ்வொருத்தர் வீட்டிலும் இதனுடைய பாதிப்பு கூடிய விரைவிலே உணரப்படும்.
என்னென்ன முயற்சியை செய்ய வேண்டும் எதிர்பார்க்குறீங்க சார்?
இந்த எக்ஸம்ஷன் ஸ்லாபை உயர்த்திருக்கலாம்.
ம் ம்
பொருட்களுக்கு உண்டான வரியை குறைப்பது மட்டும் இல்லாமல் சில துறைகளுக்கு உண்டான வரியை குறைத்திருக்கலாம்.
ஓகே.
சைமல்டேனியஸா மூன்று நான்கு காரியங்கள் செய்திருக்க வேண்டும். இப்போ ஆயத்த ஆடை தேக்கமடைந்த ஒரு நிலை யூஎஸ் டாரிஃப்னால வந்துருச்சுன்னா அதை உள்ளூரிலே விற்பதற்குண்டான வழிகளை ஆராய வேண்டும் இமீடியட்டானா. ஒன்று, அந்த ஆடைகளின் மேல் இருக்கக்கூடிய வரியை குறைப்பது. இரண்டு, அதை வாங்கக்கூடியவர்கள் எளிதாக ஒரு கடனை பெருக்குவதற்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். யாரும் இப்போ டிவி வாங்குறவங்க சாமானிய மக்கள் ஃபுல் பணத்தை கொடுத்து வாங்குறது இல்ல, ஜீரோ பர்சன்ட் இஎம்ஐ கார்டுல தான் வாங்குறாங்க. அப்ப எளிய மக்களுக்கு உடனடியாக பொருள் வாங்கும் கார்டுகளை கொடுத்திருக்க வேண்டும். அந்த கார்டின் மூலமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரை கடன் வாங்கி கொள்ளலாம் என்ற ஒரு லிமிட்டை கொடுத்திருக்க வேண்டும். அது எதற்கு போய் சேரும் என்பதற்கும் வழிமுறைகளை காட்டியிருக்க வேண்டும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த அமெரிக்க வரியினால் தேக்க நிலை இந்தியாவிலே வந்துவிட்ட சில பொருட்களை கணக்கெடுத்து, அது தோல் பொருட்களாக இருக்கலாம், அணிகலன்களாக இருக்கலாம், ஹேண்டிகிராஃப்டாக இருக்கலாம், ஆட்டோமொபைல் காம்பனண்டாக இருக்கலாம், அல்லது ஆயத்த ஆடைகளாக இருக்கலாம். அவற்றை கணக்கெடுத்து அந்த பொருட்கள் வாங்குவதற்காக மட்டும் இந்த கார்டுகளை அந்தந்த வங்கி மூலமாக கொடுத்திருக்கலாம். அந்த கார்டினுடைய லிமிட், இப்ப பஜாஜ் ஃபைனான்ஸ் கார்டு பார்த்திருக்கீங்க இல்லையா, அந்த கார்டு கொடுப்பாங்க அவங்களே ஒவ்வொருத்தருக்கும். அந்த கார்டுல ஒரு லிமிட்டை கொடுத்துருவாங்க.
சரி
உங்களுடைய ரீபேமெண்ட் கெப்பாசிட்டியை பொறுத்து அந்த கார்டுக்கு ஒரு லிமிட் கொடுத்திருப்பாங்க. அத மாதிரியான
சார், அப்படி கொடுத்தாலுமே அது இப்படி கார்டு கொடுக்கறது அப்படிங்கிறது மக்களை மேலும் மேலும் கடனாளி ஆகிறதா?
முதல்ல ஏதாவது ஒரு இடத்துல ஆரம்பிக்கணும். இன்றைக்கு ஒரு தேக்க நிலை இருக்கும் பொழுது பொருட்கள் வாங்கியவர்கள் அதை விற்பனை செய்யாவிட்டால் தொழில் நடத்துவதிலே ஒரு சுணக்க நிலை வந்துடும், சைக்கிள் கட்டாயம்.
ம் ம்
அப்ப சைக்கிள் கட்டாயம்னா உடனே பேங்க் லோனை திருப்பி அனுப்ப முடியாது. அப்படி பேங்க் லோனை திருப்பி அனுப்ப முடியாதுன்னா என்பிஏ ஆயிடுவாங்க. என்பிஏ ஆயிட்டாக்கு கழுத்து மேல கத்தி வந்துடும். வேலையாட்களுக்கு வேலை செய்வதற்கு இடம் இல்லை, பொருள் இல்லை, ஆர்டர் இல்லை. அப்போ வேலையாட்கள் வேலையை விட்டு போயிடுவாங்க. இந்த வட்டம் ஒரு ஆறிலிருந்து ஒன்பது மாதத்திற்குள் அந்த நிறுவனமே மூடக்கூடிய ஒரு சூழ்நிலை. சோ ஒரு மோசமான ஒரு விளைவுகளுக்கு பதில இந்த விரலை எடுத்தால் போரும் என்றால் விரலை மட்டும் எடுத்து கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை.
ம்.
சோ டீசென்ட்ரலைஸ்டாக ஒரு சில கார்டுகளை கொடுத்து வாங்குபவர்களுக்கு பணத்தையும் ஏற்பாடு செய்வதற்கு வழி கொடுத்து, இப்போ முத்ரா லோன் இருக்கு, எத்தனையோ லோன் இருக்கு. ஷாப்பிங் கார்டுன்னு ஒண்ணு கொடுத்துடலாம். ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுங்க, ஏதோ ஒரு ஷாப்பிங் கார்டு. அந்த கார்டை உபயோகப்படுத்தினா இந்தந்த பொருட்களுக்கு மட்டும்தான் வேலிடிட்டி.
ம்.
உங்க பேங்க்ல அதை கொடுப்பாங்க, பன்னெண்டு மாசத்துல வட்டி இல்லாமல் அதை செலுத்தி கொள்ளலாம்.
ம். ம்.
இதுதான் பண்றோம். அப்ப பண்டிகை காலம் வரப்போகுது, உடனே மக்கள் வாங்கிக்குவாங்க, அதை உபயோகப்படுத்திக்குவாங்க. அதை வச்சுக்கிட்டு டிவி வாங்குறது இல்ல, அந்த கார்டை வச்சுக்கிட்டு வாஷிங் மிஷின் வாங்குறது இல்ல, அந்த கார்டை வச்சுட்டு மொபைல் போன் வாங்குறதுக்கு இல்ல. இந்த அமெரிக்க டாரிஃபினால் தேங்கி போன நிறுவனங்களுடைய பொருளை வெளிக்கொண்டு வருவது சந்தையை பெருக்குவதற்காக, அதுவும் சாமானிய மக்களிடம் சந்தையை பெருக்குவதற்காக.
ம். ம்.
இதைத்தான் நான் சொல்லிட்டு வரேன். இந்த மாதிரி கொஞ்சம் இனோவேட்டிவா திங்க் பண்ணிருக்கணும், இன்னும் கொஞ்சம் ஆழமாக யோசித்திருக்க வேண்டும்.
ம்.
ஏழு வருடம் கழித்து இந்த மாற்றத்தை கொண்டு வருகிறோமே, எதற்காக இந்த மாற்றம், இந்த மாற்றம் யாருக்கு தேவை, எதற்காக தேவை, எப்படி தேவை உணர்ந்திருக்க வேண்டும்.
ம்.
முழுமையான ஒரு பலன் மக்களுக்கு கிடைத்திருக்க வேண்டுமே தவிர, ஒரு பசித்த வாய்க்கு, ஒரு யானையினுடைய பசிக்கு சோளப்பொரியை கொடுக்கும். அது பசியையும் அடைக்க போறது இல்ல, பெரிய மாறுதல்களையும் உருவாக்க போறது இல்ல. வாயில சொல்லிக்கலாம் யானை பசியாற்றி விட்டோம் என்று, ஆனால் உண்மையில் யானை பசி ஆறப்போகுது.
ம். ஓகே. இப்போ நீங்க சொல்றபடி பார்த்தா சார், இப்போ உங்களை மாரி கருத்துடையவர்கள் உங்கள் ஆஹ் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் முதல்ல பேசப்படுதா கவுன்சில் கூட்டங்கள்ல அப்படின்ற ஒரு கேள்வி எழுது சார் நீங்க சொல்றத பார்க்கும்போது. இப்போ இன்னொரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, modi அவர்கள் அறிவிச்சது பின்னாடிதான் modi அவர்கள் அறிவிச்சதை தான் இவங்க திருப்பி அறிவிக்கிறாங்க, ஆக அந்த கவுன்சில் கூட்டம் நடந்ததே வேஸ்டா தான் இருக்குது, அந்த கவுன்சில் கூட்டத்துல யார் யாருடைய அறிவுறுத்தலும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வைக்கிறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது நான்?
அதாவது ஜிஎஸ்டியினுடைய அனைத்து முறைகளையும் தீர்மானிப்பது கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் தான்.
ம்.
அந்த கவுன்சில்ல தொழில் முனைபவர்களுக்கோ தொழில் சங்கங்களுக்கோ அதை நுகர்பவர்களுக்கோ எந்த ஒரு வாய்ப்பும் கொடுக்கப்படும். ஸ்டேக் ஹோல்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இவர்கள் தான் ஸ்டேக் ஹோல்டர்ஸ்.
ம்.
இதுல ஒருத்தர் விற்பவர், ஒருத்தர் வாங்குபவர், ஒருத்தர் வரியை கலெக்ட் செய்பவர், இன்னொருத்தர் வரியை அரசுக்கு கொடுப்பவர்.
ம்.
அப்ப இவர்களை கலந்து ஆலோசிக்காமல், இவர்களது பிரச்சனைகளை புரிந்து கொள்ளாமல் அமைச்சர்கள் உட்கார்ந்து அமைச்சர்கள் பேசி அமைச்சர்கள் முடிவெடுக்கும் ஒரு கவுன்சில். அதனால தான் தவறுகள் அதிகமாக வரும். ட்ரையல் அண்ட் எரர்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம், அடிக்கடி மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ம்.
உன்னை இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதனுடைய பிரச்சனைகளை புரிந்து கொண்டு மாற்றுறோம்.
இதை தவிர்க்க வேண்டும் என்றால் குரல் யாருடையது முக்கியமோ அந்த குரல் கவுன்சிலிலேயே கேட்கப்பட வேண்டும். ஒரு நோயாளிக்கு பிரிஸ்கிரிப்ஷன் எழுதணும்னா முதல்ல ரிப்போர்ட் கார்டு வேணும். அந்த ரிப்போர்ட் கார்டையே எடுக்காம பிரிஸ்கிரிப்ஷனை எழுதினால் நோய் எப்படி குணமாகும்?
ம்
காலில் அடிபட்டதற்கு கையில் மருந்து தடவினால் என்ன பலன்? அப்ப என்னை போன்றவர்கள் ஒரு குரலற்றவர்களின் குரலாக பேசிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். யாருக்கு கேட்கப் போகிறது என்றாவது ஒரு நாள் உணர்வார்கள் என்ற நம்பிக்கை. இன்றைக்கும் செய்தது தவறு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் காதில் விழுகிறதா, மாற்றப் போகிறார்களா, மாற்றுவார்களா என்றால் பதில் தெரியாது. சொன்னதோடு எங்களது ஒரு பகுதி தீர்ந்தது. குழந்தை அழுவதை போல், பசிக்கிறது என்று குழந்தை அழுவது போல், ஆகாரம் கொடுக்க வேண்டியது தாயினுடைய கடமை.
ஓகே. இப்போ கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் தீர்மானம் பண்றாங்கன்னு சொல்றீங்க. அந்த மினிஸ்டர்ஸை அணுகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குதா? உங்களுடைய கருத்துக்கள்லாம் அவங்ககிட்ட தெரிவிக்கிறதுக்கான முகாந்திரம் இருக்குதா பாக்குறீங்களா? இல்ல எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, மினிஸ்டர்ஸ பாக்குறது, அவங்க கையில ரெப்ரசன்டேஷன் கொடுக்கறது, இதெல்லாம் வழக்கமான ஒரு பாரம்பரிய முறைகள்.
ஓகே.
எந்த அளவுக்கு அதுக்கு தீர்வு காணப்படுகிறது என்பதுதானே முக்கியம்.
ம்
இப்போ தமிழகத்தினுடைய நிதி அமைச்சர்கிட்ட பிரச்சனைகளை சொல்லலாம், ஒரு ரெப்ரசன்டேஷனை கொடுக்கலாம். அவர் சொல்வது எந்த அளவு கேட்கப்படுகிறது, எப்படி ஒரு கன்சென்சஸ் வரப்போகுது, இது ரொம்ப கேள்விக்குறிதானே இன்றைய காலகட்டத்தில்.
ம்
Political decision should not be taken for a trade related practices.
ம் ம் ம்
பொருளாதார அறிவிப்பு சம்பந்தப்பட்ட முடிவுகளை கட்சி சார்ந்தோ அரசு சார்ந்தோ எடுக்கக்கூடாது. தொழில் நிலை சார்ந்து எடுக்க வேண்டும்.
ம்.
A professional decision is required, not political decision.
இறுதியாக இந்த சதவீத குறைப்புகள் அப்படிங்கிறது ஆஹ் இழந்தவர்கள், கடையை இழந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறத ஒரு துளி கூட அது பின்னாடி இழுத்துட்டு வராது, முன்னேற்றி விடாது அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்க அதான் முன்வைக்க விரும்புறீங்களா?
ஒரு துளி கூட வராதுன்னு யாருமே சொல்ல, எப்படி சொல்ல முடியும்? ஒரு ஐந்து சத ஏழு சதவீதம் விலை குறைப்பு இருக்கத்தானே போகிறது.
ம்.
விலை குறைப்பு என்பது இப்ப இன்சூரன்ஸ்ல வழியே கிடையாது அப்படின்னா இன்சூரன்ஸ் வருஷ வருஷம் எடுக்கிறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்கத்தானே போகுது. எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? மருந்தினுடைய விலை குறைய போகுது என்றால் மருந்து உபயோகிப்பவர்கள் சந்தோஷமடையத்தானே போகிறார்கள். இல்லைன்னு எப்படி சொல்றது? சோ பாராட்டப்படக்கூடிய அம்சங்கள் இருக்கு.
குறிப்பிட்ட சில சாமானியர்கள், வயதானவர்கள், முதியவர்கள், ஆண்டிற்கு ஒரு ஒரு முறை இந்த மாதிரியான பொருட்களை வாங்குபவர்கள் அல்லது லைஃப் டைமில் ஒரு முறை வாங்குபவர்கள், இவர்களுக்கு சில நன்மைகள் இந்த அறிவிப்பினால் ஏற்பட்டிருக்கிறது என்பது உண்மை. அது முழுமையாக அவர்களை சென்று அடையுமா என்பது கேள்விக்குறி. இதில் பலனடையாத சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு மாற்று வழி என்ன என்று சொல்லப்பட வேண்டியது கட்டாயம்.
ஓகே, கண்டிப்பா.
இவ்வளவுதானே சொல்றோம்.
உங்களுடைய தெளிவான கருத்தை முன் வச்சிருக்கீங்க சார். உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.